Ditwah புயலின் கோரதாண்டவம், மண்ணுக்குள் புதைந்து போன வீடுகள். மூன்று நாட்களின் பின் கடும் போராட்டத்தின் மத்தியில் மீட்கப்பட்ட ஒரே குடும்பத்தைச் சேர்ந்த மூன்று பேர்.
හසල අත්දැකීම් ඇති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා.
அரசியலமைப்பின்படி வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறிய அனுர பேரழிவுகளுக்கு அனுரகுமார திசாநாயக்கவே காரணம். அவரையும் அவர்களுடைய அமைச்சர்களையும் கைது செய்து ஐந்து வருடங்கள் சிறையடைப்போம். அறைகூவல் விடுத்த உதய கம்மன்பில.
ඔව්, ඉඩමයි දෙක ඉඩමයි ගේ දෙකම ගියා නම් රුපියල් කෝටියක් හම්බ වෙනවා. එක්ක ලක්ෂ පනහයි ඉඩම මිලදී ගන්න ලක්ෂ පනහයි, එක්ක ලක්ෂ පනහයි ආණ්ඩුවෙන් ඉඩමයි.
எதிர்க்கட்சிகளை வாயடைக்க வைத்த ஜனாதிபதி Anura Kumara Dissanayake நேற்றைய தினம் பாராளுமன்றில் அதிரடி அறிவிப்பை வெளியிட்ட ஜனாதிபதி. இலங்கையில் ஏற்பட்ட பேரழிவுகளால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை நாளுக்கு நாள் உயர்வடைகிறது. அறுநூற்றி ஏழை தொட்டது உயிரிழப்பு எண்ணிக்கை. வீடுகளை இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சம் ரூபாய், காணிகளை இழந்திருந்தால் ஐம்பது லட்சம் ரூபாய், காணிகளையும் வீடுகளையும் இழந்திருந்தால் ஒரு கோடி ரூபாய்கள் வழங்கப்படும். ஜனாதிபதியின் அதிரடி அறிவிப்பு. இலங்கையை கட்டியெழுப்ப நாட்டிற்கு வந்து குவியும் பணம், சர்வதேச நாடுகளிலிருந்து வரும் உதவிகள் தங்களையும் இணைத்துக் கொள்ளுமாறு கோரிக்கை விடுத்த முன்னாள் ஜனாதிபதிகள் மஹிந்த, ரணில் மற்றும் சந்திரிகா.
பசறை நகரை பல நாட்களாக மூழ்கடித்த கனமழை மிகப்பெரிய மலைச்சரிவாக மாறி குணபாலவின் சிறிய வீட்டை முழுவதுமாக புதைத்தது. அந்த வேளையில் குணபால, அவரது மனைவி சீதா மற்றும் பத்து வயது மகன் சமீரா ஆகியோர் சமையலறையில் இருந்தனர். வீடு முழுவதும் இடிந்து மண்ணில் புதைந்த போதிலும் சமையலறை பகுதி மட்டும் அதிசயமாக இடிக்காமல் தப்பியது. அந்த இருள், ஈரம், குறைந்த காற்றோட்டம், பசி, தாகம் ஆகியவற்றின் நடுவே அவர்கள் மூன்று நாட்கள் உயிர் போராட்டத்தில் இருந்தனர். நம்பிக்கையை மட்டும் பிடித்து அவர்கள் தங்கள் உயிரை தக்க வைத்தனர். மூன்றாம் நாளில் கனரக இயந்திரங்களின் அதிர்வுகள் மேலிருந்து கேட்டவுடன் குணபால சிறிய ஓட்டையில் கரண்டியால் தட்டி தன் இருப்பை அறிவித்தார். சில நிமிடங்களில் இராணுவ மீட்பு குழுக்கள் அவர்களை அடையாளம் கண்டு மீட்பு நடவடிக்கைகளை துரிதப்படுத்தினர். முதன்முறையாக நுழைந்த ஒளிக்கதிரே அவர்களுக்கு இரண்டாவது பிறவியை போன்ற அனுபவமாயிருந்தது. இராணுவ வீரர்கள் கவனமாக மண் அடுக்குகளை அகற்றி மூவரையும் பாதுகாப்பாக வெளியே கொண்டு வந்து மருத்துவ குழுவிடம் ஒப்படைத்தனர். அவர்களின் வீடு மண்ணில் மறைந்திருந்தாலும் உயிர் மட்டும் காப்பாற்றப்பட்டது. இயற்கை பேரிடர்களில் மக்களின் உயிருக்காக போராடும் முப்படை வீரர்களின் தைரியம் மற்றும் அர்ப்பணிப்பே இந்த அதிசயத்தை ஏற்படுத்தியது.
හසල අත්දැකීම් ඇති මහින්ද රාජපක්ෂ මැතිතුමා.
அரசியல் அமைப்பிற்கமைய மக்களின் வாழும் உரிமையை உறுதிப்படுத்த தவறியமைக்காக ஜனாதிபதியை ஐந்து ஆண்டுகள் வரை சிறை தண்டனைக்கு உட்படுத்த முடியும். மக்களின் உயிர் வாழும் உரிமையை அலட்சியம் செய்து ஜனாதிபதி உட்பட முழு அமைச்சரவையையும் குற்றமிழைத்துள்ளதாக பிவிதுரு ஹெல உரிமையவின் தலைவர் உதய கம்மன்பில தெரிவித்தார். வரலாற்றில் பதிவான மிகப்பெரிய பேரழிவை கடந்த வாரம் நாம் சந்தித்தோம். ஒட்டுமொத்த இலங்கையும் ஒரே நேரத்தில் பாதிக்கப்பட்ட இத்தகைய பேரழிவை பற்றி இதற்கு முன் நாம் கேள்விப்பட்டதில்லை. இந்த பேரிடரில் தங்கள் உயிர்களையும் சொத்துக்களையும் இழந்த பல்வேறு துன்பங்களுக்கு ஆளான அனைவருக்கும் எமது ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்கின்றோம். இயற்கை பேரிடர் ஏற்படுவதை அரசாங்கத்தால் தடுக்க முடியாவிட்டாலும் அதனால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைப்பது அரசாங்கத்தின் பொறுப்பாகும். இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு வெள்ளம் ஏற்பட்ட போது தற்போதைய சபை முதல்வர் பிமல் ரத்நாயக்காவே இதனை கூறினார். எனவே இந்த பேரழிவினால் மக்களுக்கு ஏற்படும் பாதிப்பை குறைக்க தற்போதைய அரசாங்கம் தேவையான நடவடிக்கைகளை எடுத்ததா என்பதை கண்டறிந்து மக்களுக்கு தெரிவிப்பது எதிர்க்கட்சியாகிய நமது கடமையாகும். நவம்பர் பன்னிரெண்டாம் தேதி முதல் வளிமண்டலவியல் திணைக்களம் எச்சரித்திருந்தது. குறிப்பாக நவம்பர் இருபத்தி ஐந்தாம் தேதி பிபிசி இது குறித்த எச்சரிக்கையை வழங்கியிருந்தது. ஐநூறு மில்லி மீட்டருக்கும் அதிகமான மழை வீழ்ச்சி ஏற்படக்கூடும் என்றும் அந்த செய்தி அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டது. ஆனால் அரசாங்கம் அது தொடர்பில் உரிய முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை முன்னெடுக்காததன் காரணமாகவே இன்று நூற்றுக்கணக்கான அப்பாவி மக்கள் உயிரிழந்திருக்கின்றனர். தேசிய இடர் முகாமைத்துவ சட்டத்தின் கீழ் தேசிய பேரழிவு நிலையை அறிவிக்க அரசாங்கம் நடவடிக்கை எடுக்கவில்லை. பேரழிவை எதிர்கொள்ள அரசாங்கமும் எதிர்க்கட்சியும் இணைந்த தேசிய இடர் சபையை ஜனாதிபதி எந்த ஒரு தருணத்திலும் கூட்டவில்லை. அவ்வாறு செய்திருந்தால் முழு நாடும் கட்சி வேறுபாடுகளை பொருட்படுத்தாமல் இந்த செயற்பாட்டில் பங்கேற்றிருக்கும். குறிப்பாக பேரழிவை எதிர்கொண்ட அனுபவம் இல்லாத அரசாங்கமாக இருந்ததால் முன்னர் இடர் முகாமைத்துவத்தில் அனுபவம் கொண்ட எதிர்க்கட்சியின் அனுபவத்தை நிலைமையை கட்டுப்படுத்த பயன்படுத்தும் வாய்ப்பிருந்தது. ஆனால் அதற்கும் அரசாங்கம் எந்த ஒரு நடவடிக்கையையும் முன்னெடுக்கவில்லை.
ඔව්, ඉඩමයි දෙක ඉඩමයි ගේ දෙකම ගියා නම් රුපියල් කෝටියක් හම්බ වෙනවා. එක්ක ලක්ෂ පනහයි ඉඩම මිලදී ගන්න ලක්ෂ පනහයි, එක්ක ලක්ෂ පනහයි ආණ්ඩුවෙන් ඉඩමයි.
மத்திய வங்கி வெளியிடவுள்ள சுற்றறிக்கையின்படி அனர்த்த நிதி திட்டமிடல்கள் விரைவில் செயல்படுத்தப்படும் என ஜனாதிபதி Anura Kumara Dissanayake தெரிவித்துள்ளார். மேலும் காப்புறுதி தவணை முறையில் காணப்படும் சிக்கல்கள் தொடர்பிலும் விரைவில் கலந்துரையாடப்படும் என்றும் அவர் கூறியுள்ளார். பாதிக்கப்பட்ட மக்களை இருந்ததை விட சிறந்த இடத்திற்கு கொண்டு செல்ல கடமைப்பட்டுள்ளோம். இது விரைவில் சாத்தியமாக்கப்படும். குறிப்பாக மாணவர்களுக்கு விசேட உதவித்தொகை வழங்கப்படவுள்ளது. திரைசேரியில் இருந்து பதினையாயிரம் ரூபாவும் ஜனாதிபதி நிதியிலிருந்து பத்தாயிரம் ரூபாவையும் வழங்க உள்ளோம். குறிப்பாக வீடுகளை முற்றுமுழுதாக இழந்தவர்களுக்கு ஐம்பது லட்சத்தை வழங்க உள்ளோம். காணிகள் தொடர்பாகவும் கணக்கெடுப்பு விரைவில் நடத்தப்படும். அவர்களுக்கும் ஐம்பது லட்சத்தை வழங்க உள்ளோம். காணி மற்றும் வீடு இரண்டையும் இழந்தவர்களுக்கு சரியாக ஆராய்ந்து ஒரு கோடி ரூபாய் வழங்கப்படும். வீடுகளை பகுதியளவில் இழந்தவர்களுக்கு மறுசீரமைப்பு அடிப்படையில் இருபத்தைந்து லட்சம் ரூபாவை நான்கு தவணைகளில் வழங்க உள்ளோம். தகரம் இல்லாது போயிருந்தால் கூட பத்து லட்சம் வழங்கப்படும். முன்னர் போல இரண்டாயிரம் ரூபாய் வழங்குவதால் என்ன பயன்?
மரணித்தவர்களுக்கு பத்து லட்சம் உறவினர்களிடத்தில் வழங்கப்படும். உயிரிழந்தவர்களுக்கு பெறுமதியை வழங்க முடியாது. இருந்தாலும் இந்த மக்களின் வாழ்க்கையை சீரமைப்பதை விட வேறு எதுவும் முக்கியமிட்ட விடயமல்ல என கூறியுள்ளார். இலங்கையில் அண்மையில் ஏற்பட்ட பேரிடரினால் உயிரிழந்தோர் எண்ணிக்கை அறுநூற்றி ஏழாக உயர்வடைந்துள்ளது. மழை வெள்ளம், புயல் மற்றும் மண் சரிவு போன்ற இயற்கை பேரனர்த்தங்களினால் இதுவரையில் அறுநூற்றி ஏழு பேர் உயிரிழந்துள்ளதாக அரசாங்கம் அதிகாரப்பூர்வமாக தகவல் வெளியிட்டுள்ளது. மேலும் இந்த அனர்த்தங்கள் காரணமாக இன்னமும் இருநூற்று பதினான்கு பேர் காணாமல் போயுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த மரணங்களில் கண்டி மாவட்டத்தில் மட்டும் இருநூற்றி முப்பத்தி இரண்டு பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், நுவரெலியா மாவட்டத்தில் எண்பத்தொன்பது பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும், பதுளை மாவட்டத்தில் எண்பத்தி மூன்று பேர் கொல்லப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மத்திய மலைநாட்டை அண்டிய பகுதிகளில் அதிகளவு மரணங்கள் பதிவாகியுள்ளது. டித்வா புயல் காரணமாக நாடு முழுவதும் சுமார் இரண்டு மில்லியனுக்கும் மேற்பட்ட மக்கள் பாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இந்த பேரனர்த்தம் காரணமாக சுமார் நான்காயிரம் வீடுகள் முற்றாக அழிவடைந்துள்ளதாகவும் சுமார் எழுபதாயிரம் வீடுகள் பகுதியளவில் சேதமடைந்துள்ளதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. நாட்டை மீள கட்டியெழுப்ப ஜனாதிபதி உடனடியாக செயற்பட்டு சர்வதேச நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி இரண்டு வாரங்களுக்குள் சர்வதேச நன்கொடையாளர் மாநாடொன்றை கொழும்பில் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரஸ் தலைவர் ரவூப் ஹக்கீம் தெரிவித்தார். நாட்டில் தற்போது இடம்பெற்றுள்ள அனர்த்தத்தினால் ஏற்பட்டுள்ள பொருளாதார இழப்பையும் சுனாமி அனர்த்தத்தினால் ஏற்பட்ட பொருளாதார இழப்பையும் ஒப்பிட்டு பார்க்கும் போது சுனாமியால் ஒரு பில்லியன் டாலருக்கும் அதிக இழப்பு ஏற்பட்டுள்ளது. இந்த அனர்த்தத்தில் ஆறு முதல் ஏழு பில்லியன் டாலர் இழப்பு ஏற்பட்டுள்ளதாக மதிப்பிடப்பட்டிருக்கின்றது. அப்படியானால் இந்த அனர்த்தம் ஆறு தடவை சுனாமி அனர்த்தம் ஏற்பட்டதற்கு சமமாகும். அத்துடன் இது மொத்த உள்நாட்டு உற்பத்தியில் மூன்று முதல் ஐந்து வீத இழப்பாகும். அதனால் ஜனாதிபதி உடனடியாக செயற்பட்டு சர்வதேச நாடுகளின் தலைவர்களுடன் கலந்துரையாடி இரண்டு வாரங்களுக்குள் சர்வதேச நன்கொடையாளர் மாநாடொன்றை கொழும்பில் நடத்த நடவடிக்கை எடுக்க வேண்டும். குறிப்பாக ஜனாதிபதி விஜயம் மேற்கொண்ட இந்தியா, ஜப்பான், ஜேர்மன், ஐக்கிய அரபு ராச்சியம் போன்ற நாடுகள் மற்றும் கட்டார், சவுதி அரேபியா நாட்டு தலைவர்களுடன் தொடர்பு கொண்டு சர்வதேச நன்கொடை மாநாடொன்றை நடத்தி இரண்டு மூன்று பில்லியன் டாலர்களை தேடிக்கொள்ள வேண்டியிருக்கின்றது. அதற்கானதொரு முயற்சியை அரசாங்கம் மேற்கொள்ள வேண்டும் என கேட்டுக்கொள்கின்றேன். அதேபோன்று எமது ஓய்வு பெற்ற தலைவர்களான ரணில் விக்ரமசிங்க, மஹிந்த ராஜபக்ஷ, சந்திரிகா குமாரதுங்க, மைத்ரிபால சிறிசேன போன்ற அனைவரையும் ஒன்றிணைத்துக் கொண்டு ஏற்பட்டுள்ள இந்த தேசிய அனர்த்தம் தொடர்பில் கலந்துரையாட வேண்டும். கட்சி தலைவர் என்ற வகையில் இந்த கோரிக்கையை ஜனாதிபதிக்கு முன்வைக்கின்றேன். அவர்களுக்கு வழக்கு தொடுப்பது தொடர்பில் எங்களுக்கு பிரச்சினை இல்லை, அது அவ்வாறு இடம்பெறட்டும். அதற்கு மத்தியில் இந்த அனர்த்தத்திலிருந்து மீள நடவடிக்கை எடுப்பதற்கு எதிர்க்கட்சி உள்ளிட்ட அனைத்து தலைவர்களையும் ஒன்றிணைத்துக் கொண்டு செயற்பட வேண்டும். அவ்வாறு இல்லாமல் எமக்கு தேவையான இந்த பாரிய நிதியை தேடிக்கொள்ள முடியாது.
நாட்டில் அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட மாணவர்களுக்கான கொடுப்பனவு குறித்து அறிவிப்பு வெளியாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரவு செலவு திட்டத்தின் மூன்றாம் வாசிப்பில் நேற்று உரையாற்றும் போது ஜனாதிபதி Anura Kumara Dissanayake இது தொடர்பில் அறிவித்துள்ளார். மேலும் தெரிவித்த அவர், அனர்த்தத்தினால் பாதிக்கப்பட்ட பாடசாலை மாணவர்களுக்கு கல்வி உபகரணங்களை பெறுவதற்காக திரைசேரியிலிருந்து ரூபாய் பதினையாயிரம் உதவித்தொகை வழங்கவும் மேலதிகமாக ஜனாதிபதி நிதியத்திலிருந்து ரூபாய் பத்தாயிரம் உதவித்தொகை வழங்கவும் நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளது. அத்தோடு நிவாரணம் பெறும் குடும்பங்களை சேர்ந்த பாடசாலை பிள்ளைகளுக்கு ஏற்கனவே ரூபாய் ஆறாயிரம் உதவித்தொகை வழங்கி வருகின்றோம். இது அந்த கொடுப்பனவை பாதிக்காது. இதன் மூலம் ஒரு பாரிய பேரழிவை எதிர்கொள்ளும் அளவுக்கு எங்கள் கையிருப்புகளை வலுப்படுத்தியுள்ளோம். தற்போதைய பொருளாதாரத்திற்கு ஏற்ப இந்த நிவாரணங்களை மக்களுக்கு வழங்க திட்டமிட்டுள்ளோம் என அவர் தெரிவித்துள்ளார்.